அவனுக்கு ஒரே பயம், என்னடா இது கேன்சர்னு சொல்கிறோம், சுண்ணாம்பை கலந்து ஜூஸில் கூல்ட்ரிங்கில் குடிக்க சொல்கிறாரு, எப்படிடா நான் இருப்பேன், சரி சாவணும்னு முடிவு பண்ணிட்டேன்ல, ஐயா பாதத்திலே விழுந்து சாவலான்னு சொல்லிட்டு எடுத்து அவர் ஒரு டம்ளர் குடிக்க சொன்னால் இவன் 2 டம்ளர் கட கட கடன்னு எடுத்து குடித்தான். இன்றைக்கு ஒரு வாரத்தில் இறந்து விடுவேன் என்று சொன்ன மருத்துவர்கள் சொன்ன அந்த நண்பர் இப்பொழுது 80 கிட்டத்தட்ட 75 வயது வரை இப்பொழுதும் நீங்கள் கணக்கன்பட்டியிலே சென்றால் ஐயாவுக்கு அந்த ஜீவ சமாதியிலே சேவை செய்து கொண்டு வாழ்ந்து வருகிறார். அவங்க அந்த ரூட் மேப் சொன்னாங்க பாருங்கள், அப்படியே 100% அதில் பயணப்பட்டோம். அங்கே சொன்ன ஜக்கம்மா ஆலயம் இருந்தது, அது அந்த கணக்கன்பட்டி ஐயாவினுடைய குலதெய்வ கோவில். கணக்கன்பட்டி ஐயாவினுடைய திருவடியை பற்றியவர்களுக்கு மருத்துவ செலவு நிச்சயமாக குறையும். எந்த மருத்துவர் வந்து என்னுடைய தாயாரினுடைய காலை குணப்படுத்தினாரோ அந்த மருத்துவர் அவர் வந்த வேலை முடிந்துவிட்டு அடுத்த ஒரு வாரத்திற்குள் அவர் இறந்து விட்டார். ஒரு முறை வந்து அவர் ஏன் அந்த கணக்கன்பட்டிக்கு வந்தார்னா, அவருக்கு வந்து தொண்டையில் த்ரோட்டில் வந்து ஒரு கேன்சர். Temple Xpress ஆன்மீக அன்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள்.
ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்ப்பா.
போன வீடியோ பேசும்போது நீங்கள் கணக்கன்பட்டி சுவாமி சித்தர்களை பற்றி சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பாக.
உங்கள் வாழ்வில் கணக்கன்பட்டி ஐயா பண்ண அற்புதங்களை பற்றியும் கணக்கன்பட்டி ஐயாவோட வாழ்க்கையில் நடந்த அற்புதங்களை பற்றி சொல்லுங்க ஐயா.
நிச்சயமாக நிச்சயமாக. என்னுடைய வாழ்க்கையில் நடந்த அற்புதம் வந்து மிக மிக சுவாரஸ்யமான ஒரு கதை, மிக மிக அற்புதமான ஒரு கதையல்ல, நிஜம். முதல்ல இந்த கணக்கன்பட்டி என்று சொல்லக்கூடிய சுவாமிகளை பற்றி ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி, ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடிப்பா ஒரு நண்பர் மூலிமா பாடல் எழுதுவதற்கான வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. நான் அவரை ஐயாவை சந்திக்கலான்னு போகும்போதும் அந்த வாய்ப்பு வந்து அமையாமலே போச்சு. சரி, என்னடா இது ஒரு சித்தரை பற்றி நம்ம துவங்குறோம், அது சரியாக அமையலையே. அப்போது எனக்கு ஒரு உத்தரவு கொடுத்தாரு, நான் உன் வாழ்க்கையில் ஒரு நாள் வருவேன் ராஜா அப்படின்னு சொல்லி விட்டுட்டார். அது 15 வருஷம் ஆகிப்போச்சு. எங்கள் அம்மாவுக்கு வந்து ஒரு கடுமையான கால் ஆப்ரேஷன், காலில் வந்து ஒரு அறுவை சிகிச்சை பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தது.
கிட்டத்தட்ட ஒரு 20-25 டாக்டர்கள்கிட்ட நாங்கள் ஒப்பீனியன் கேட்டுக்கிட்டே இருந்தோம். அது சரியாக அமையலை. இன்றைக்கி பண்ணலாம், நாளைக்கு பண்ணலாம். ஒரு நாள் வந்து எங்கள் அம்மா வந்து என்னுடைய சகோதரி வீட்டில் வந்து பெட்ரூமில் வந்து படுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு மதியம் ஒரு 2 மணி இருக்கும். அங்கே உணவு சாப்பிட்டு தூங்கிட்டு இருந்தாங்க. அப்போது ஒரு பச்சை கலர் ஆடை அணிந்து ஒரு பெரியவர் வந்து எங்கள் அம்மா கனவுல வந்து, லக்ஷ்மி எழுந்துரு, நான் உங்ககிட்ட ஒரு செய்தி சொல்ல வந்திருக்கேன். எங்கள் அம்மாவுக்கு உடம்பெல்லாம் சிலுத்து, யாரையா நீங்கள், என்ன சொல்ல வரீங்க, நீங்கள் யார் அப்படின்னு கேட்டாங்க. நான் யாருன்றது இருக்கட்டும், நான் உன்னை வந்து 3 முறை காப்பாற்றிருக்கேன், தெரியும்ல உனக்கு? எனக்கு தெரியாதுங்க ஐயா. சரி, இந்த முறையும் உன்னை காப்பாற்றுறதுக்கு தான் வந்திருக்கேன், நான் சொல்கிறத நீ பண்ணு. நான் எப்படியா பண்ணுறது, என்னுடைய கால் இருக்கேன், நான் எங்கே எழுந்து வர்றது, என்னுடைய கோயிலுக்கு வா அப்படின்னு ஒரு கட்டளை மாதிரி உத்தரவு மாதிரி ஐயா சொல்கிறாங்க. எங்கள் அம்மாவால் மறுத்து பதில் பேச முடியல. சரி ஐயா, நீ வர வேணாம், அதான் உன் பையன் இருக்கான்ல, அவனை அமுச்சு வை. ஐயா வந்து அடிக்கடி மாரியம்மான் பெண்களை வந்து மாரியம்மான், அவங்கள அமுச்சு வை மாரியம்மா அப்படின்னு எங்கள் அம்மாக்கிட்ட கனவுல சொல்கிறாங்க. சரி சாமி, நான் என் பையனை அமுச்சு வைக்கிறேன், என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு பரிகாரம் சொல்கிறாரு அவர். இந்த மாதிரி மேப்பு சொல்கிறாரு. மேப் மாதிரி தன்னுடைய ஜீவசமாதி தலத்துலேருந்து லெஃப்டில் போய் ரைட்டில் போய் அப்படி போனீங்கன்னா அங்கே ஒரு ஜக்கம்மா கோவில் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு மேப் சொல்கிறார். எங்கள் அம்மா வந்து கனவுல அந்த மேப்பெல்லாம் குறித்து வச்சுக்கிறாங்க. எங்கள் அம்மா சத்தியமாக அந்த இடத்துக்கு போனதே இல்லை தன்னுடைய வாழ்நாளில். அப்புறம் இன்னொரு வாக்கு தராரு, நீ கவலைப்படாத, உனக்கு இந்த ஆப்ரேஷனில் உயிரெலாம் போகாது, நான் உன் உயிரை கூட்டு போகிறேன். எப்படி நீ தூக்கத்தில் உறக்கத்தில் இருக்கும்போதுமே உன்னை சந்தோஷமாக கூட்டு போவேன், உனக்கு ராஜ மரணத்தை நான் தருகிறேன், இந்த மாதிரி அறுவை சிகிச்சையெல்லாம் நீ சாக மாட்டேன், கவலைப்படாத, இதை பண்ணு அப்படின்னு சொன்ன உடனே எங்கள் அம்மாவுக்கு முழிப்பு வந்துருச்சு. முழிப்பு வந்த உடனே அப்படி சுற்றி முற்றி பார்க்குறாங்க, ஒன்றும் புரியல அவங்களுக்கு. திருப்பி போயிட்டு சிறுநீர் கழிச்சிட்டு வந்து திருப்பி படுக்கிறாங்க. எந்த இடத்துல கனவு கட்டாச்சோ அந்த இடத்துலேருந்து மீண்டும் தொடங்குது. இந்தந்த மாதிரி பண்ணுன்னு சொல்லிட்டு பண்ண உடனே அன்றைக்கு இதை உடனே எனக்கு 2 மணிக்கு இந்த கனவு நிகழுது. 3 மணிக்கு ஃபோன் பண்ணாங்க. அன்று இரவு நான் வந்து பழனிக்கு போகக்கூடிய ரயிலில் புக் பண்ணி அன்றைக்கு இரவே அந்த பழனியில் போனோம். ஐயா சொன்ன எல்லா விதமான விஷயங்களும், அம்மா வந்து ஒரு ஒரு படிக்காதவங்க, அவங்க அந்த ரூட் மேப் சொன்னாங்க பாருங்கள், அப்படியே 100% அதில் பயணப்பட்டோம். அங்கே சொன்ன ஜக்கம்மா ஆலயம் இருந்தது. அது அந்த கணக்கன்பட்டி ஐயாவினுடைய குலதெய்வ கோவில். அங்கே போய் அம்மா சொன்னதெல்லாம் ஐயா சொன்னதெல்லாம் பண்ணினோம். பண்ணிட்டு வந்த 2வது நாள் ஒரு சிறப்பான மேத்தா மருத்துவமனையில் ஒரு சிறப்பான மருத்துவர் கிடைத்து மிக அற்புதமாக மருத்துவம் நிகழ்ந்து ஆப்ரேஷன் செய்யப்பட்டு அம்மா வீட்டுக்கு வந்து 3 ஆண்டுகள் ஜீவனோடு உயிரோடு நடமாடிக்கொண்டு ஆனந்தமாக இருந்தார். கணக்கன்பட்டியினுடைய புகழை பாடி ஐயாவினுடைய பெருமையை சொல்லி ஆனந்தமாக இருந்தார். ஐயா அவர்கள் வாக்கு தந்தது போலவே ஒரு மதியம் ஒரு இரவும் பகலும் சந்திக்கின்ற அந்த மாலை நேரத்தில் ஒரு 3-5 மணிக்கு உறக்கத்திலேயே அவருக்கு ராஜ மரணம் நிகழ்ந்தது. இன்றைக்கு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், அந்த துரு மரணங்கள் ஒரு நறுமண வாசனையோடு ஒரு அப்படி வீடு முழுக்க ஒரு பரிமளம் கமழ என்னுடைய தாயாரினுடைய அந்த ஜீவ பிரயாணம் நிகழ்ந்ததை ஆனந்தமாக இந்த நேரத்திலே சொல்லிக் கொள்கிறேன். இது எதற்காக என்றால், எங்களுடைய வாழ்வில் நடந்த அற்புதத்தைப் போலவே இன்னும் சில பேருடைய வாழ்க்கையில் நான் அவர்களை சந்தித்திருக்கிறேன். அவரை சந்தித்த ஒரு நண்பரை பற்றி இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இதுவும் ஒரு, நான் ஒரு சாட்சி, இதை சாட்சிக்காக சொல்லவில்லை. கணக்கன்பட்டி ஐயாவுடைய திருவடியை பற்றியவர்களுக்கு மருத்துவ செலவு நிச்சயமாக குறையும். எந்த மருத்துவமனைக்கும் போக வேண்டிய அவசியம் இல்லை. இதில் இன்னொரு பெரிய சூட்சுமம் என்னென்னா, எந்த மருத்துவர் வந்து என்னுடைய தாயாரினுடைய காலை குணப்படுத்தினாரோ அந்த மருத்துவர் அவர் வந்த வேலை முடிந்துவிட்டு அடுத்த ஒரு வாரத்திற்குள் அவர் இறந்து விட்டார். கணக்கன்பட்டி ஐயாவே வந்து எங்களுக்கு மருத்துவம் பார்த்தது போன்ற ஒரு உணர்வு ஏற்பட்டது. இந்த அற்புதத்தை இந்த மகா பிரபஞ்சத்திலே சமர்ப்பணம் செய்து, நான் இப்பொழுது கணக்கன்பட்டி சென்றபோது நான் சந்தித்த ஒரு அன்பர், அவருக்கு இப்போ ஒரு குறைந்தபட்சம் ஒரு 75 வயதாவது இருக்கும். அவர் தன்னுடைய ஒரு 35 வயது இல்லை 40 வயது என்று வைத்துக் கொள்ளுங்கள், அந்த வயதிலே கணக்கன்பட்டிக்கு அவர் வந்திருக்கிறார். அப்போ ஐயா வந்து ஜீவனோடு இருந்திருக்கக்கூடிய காலம். ஒரு முறை வந்து அவர் ஏன் அந்த கணக்கன்பட்டிக்கு வந்தார்னா, அவருக்கு வந்து தொண்டையில் த்ரோட்டில் வந்து ஒரு கேன்சர். இந்த மருத்துவர்லாம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீ வந்து இன்னும் 15 நாள்லையோ 20 நாள்லையோ இறந்து போயிடுவ, நீ வந்து உனக்கு பிடிச்சது சாப்பிட்டு சந்தோஷமாக இரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, இவர் சித்தர்கள் மேலே ஈடுபாடு இருக்கிறதுனால சரி நம்ம சாகதானே போகிறோம், எதையாவது சித்தரை பார்த்துட்டு செத்து போவோம் அப்படின்னு அப்படி வீட்டுக்கு சொல்லிவிட்டு அப்படி பயணிக்க வந்திருக்காரு. கணக்கன்பட்டி ஐயாவை ரோட்டில் பார்த்துருக்காரு. அவர் டீ கடையில் உட்காந்து டீ குடிச்சுன்னு இருக்கிறாரு. என்னடா என்ன சாமி என்ன ஆச்சு, என்ன அப்படி மூஞ்சி இப்படி உட்காந்துருக்கிற, என்ன வேணும் உனக்கு? இல்லை சுவாமி, இந்த மாதிரி எனக்கு வந்து த்ரோட் கேன்சர் இருக்குது, நான் இறந்து போயிடுவேன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அப்படியா, வா ரெண்டு பேரும் சேர்ந்து சாவலாம். என்ன பண்ணு, போய் இந்த சுண்ணாம்பு கிளிஞ்சல் இருக்குல்ல அதை போய் வாங்கினு வா. ஐயா இப்படி தான் பேசுவாங்க, போய் வாங்கினு வா. சரின்னு சொல்லிட்டு அந்த சுண்ணாம்பு கிளிஞ்சலை அவர் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. இதெல்லாம் அந்த பக்கெட்டில் போடுறா, ஒரு 2 லிட்டர் பாட்டில் கூல்ட்ரிங்க் வாங்கிட்டு வா. அந்த கிளிஞ்சலில் அந்த கூல்ட்ரிங்க் அப்படியே ஊற்றுறாரு. ஊற்றுன உடனே நீங்கள் கிளிஞ்சல்கள் பார்த்துருப்பீங்க, அந்த சுண்ணாம்பு எப்படி பொங்கி வரும். அப்படி பொங்கி வரும்போதும் அதுலேருந்து 2 டம்ளர் எடுத்து குடிரா குடிரா சாமி சரியாயிடும் அப்படின்னாரு. அவனுக்கு ஒரே பயம், என்னடா இது கேன்சர்னு சொல்கிறோம், சுண்ணாம்பை கலந்து ஜூஸில் கூல்ட்ரிங்கில் குடிக்க சொல்கிறாரு, எப்படிடா நான் இருப்பேன்? சரி சாவணும்னு முடிவு பண்ணிட்டேன்ல, ஐயா பாதத்திலே விழுந்து சாவலான்னு சொல்லிட்டு எடுத்து அவர் ஒரு டம்ளர் குடிக்க சொன்னால் இவன் 2 டம்ளர் கட கட கடன்னு எடுத்து குடித்தான். குடித்த உடனே நிலை தடுமாறி மயக்கம் போட்டு விழுந்தான். அங்கே ஐயா தன்னுடைய கையால் தோண்டின ஒரு கிணறு இருக்குது, இப்போ நீங்கள் போனால் கூட பார்க்கலாம். போய் சாமி இந்த இவனை கூட்டு போய் குளிப்பாட்டி கூட்டு வா அப்படின்னாரு. குளிப்பாட்டி கூட்டிகிட்டு வந்திருக்கான். இன்றைக்கு ஒரு வாரத்தில் இறந்து விடுவேன் என்று சொன்ன மருத்துவர்கள் சொன்ன அந்த நண்பர் இப்பொழுது 80, கிட்டத்தட்ட 75 வயது வரை இப்பொழுதும் நீங்கள் கணக்கன்பட்டியிலே சென்றால் ஐயாவுக்கு அந்த ஜீவ சமாதியிலே சேவை செய்து கொண்டு வாழ்ந்து வருகிறார். இது அத்தனையும் என் வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்டது. நான் எனது தாயாரோடு பார்த்தது. அந்த நண்பரையும் நான் நேரில் சந்தித்து வந்தேன். அது மட்டும் இல்லை ராஜா, இன்னும் நிறைய அற்புதங்கள் இருக்குது. இதை நம்ம அடுத்த பதிப்பில் சந்திப்பதற்கு முன்னாடி முருகனுக்கும் கணக்கன்பட்டி சுவாமிக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு இன்னொரு பெரிய விசேஷம் என்னென்னா, அந்த கணக்கன்பட்டி மகானுடைய பெயரே பழனிச்சாமின்னு தான் பேர். அது மட்டுமல்ல, அவருக்கு இன்னொரு சிறப்பு பெயர் இருக்குது. நம்முடைய பாவங்களையெல்லாம் மூட்டையாக சுமப்பதால் அவருக்கு மூட்டை சாமி, மூட்டை சித்தர்னு ஒரு பேர் இருக்குது. ஸோ நாம் வாழ்ந்த நம் சமகாலத்தில் வாழ்ந்த ஒரு மகானை பற்றி, நம் வாழ்வில் நிகழ்ந்த அற்புதங்களை பற்றி தொடர்ந்து பேசுவோம். இதனுடைய அடுத்த பதிப்பிலே கணக்கன்பட்டியாருடைய வாழ்க்கையில் நிகழ்ந்த அற்புதத்தையும் நாம் சிந்தித்து அந்த மகானையினுடைய சித்தர்களுடைய வழித்தோன்றல்களை நாம் சித்தர்களை பற்றியும் ஞானத்தை பற்றியும், இந்த ஞானிகள் பூமிக்கு வந்து நீங்கள் எந்த இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் எப்படிப்பட்ட பிணியாக இருந்தாலும் ஐயாவை தரிசனம் செய்யுங்கள். சகல பாவங்களும் தோஷங்களும் கர்ம நோய்களும் கனவில் வந்து தீர்க்கக்கூடிய ஒரு மகானாக அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி மீண்டும் அடுத்த வீடியோவிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.